விஜய் அவர்களுக்கு வந்து அவருடைய காதுக்கு பின்புறம் வந்து இல்லை முடிக்குள்ளே வந்து ஒரு மைக்ரோ மைக் வச்சுருந்தாங்க. அவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த அடிப்படையில் தான் அவர் வந்து பேசுகிறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சில நேரங்களில் வந்து அவர் வந்து தவறாக பேசுவார். அதுக்கப்புறம் அவர் வந்து உடனே அதை திருத்திக்கிற மாதிரி இருக்கும். முழுக்க முழுக்க அவருடைய பேச்சே இது கிடையாது. அவர் பேப்பரை பார்த்து படித்தால் அது வந்து பார்வையாளர்கள்கிட்ட வந்து விமர்சனத்துக்கு உள்ளாகுதுன்றதுனாலேயே பெரும்பகுதி என்னென்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து பேப்பர் இல்லாமல் பேச முயற்சி பண்ணார். உண்மையிலேயே வந்து தாடி பாலாஜி வந்து விஜய் அவர்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் தான் அங்கே போனாரா அல்லது வந்து பார்த்திங்கன்னா வந்து அவரே சுயமாக போனாரான்றதே ஒரு கேள்வியாக தான் இருக்குது. அதை வந்து தாடி பாலாஜி தான் விளக்கணும். விரைவில் வந்து விஜய் வந்து உங்களை வந்து சந்திப்பார், தலைவர் வந்து உங்களை சந்திப்பார் அப்படின்ற அஷூரன்ஸ்லாம் கொடுக்கும்போது நம்ம சந்தேகம் இன்னும் வலுவாகுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போ விஜயோட உளவாளியாக தான் அங்கே போயிருக்கிறாரு, அங்கே உள்ள மக்களுடைய எண்ண ஓட்டத்தை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக போயிருக்கிறாரான்றது. நீங்கள் அரசியலுக்காக நீங்கள் பல காரணங்கள் சொல்லலாம். அந்த கொல்லப்பட்டவங்க எதனால் கொல்லப்பட்டாங்க, ஏன் கொல்லப்பட்டாங்க, இதெல்லாம் நீங்கள் சொல்லலாம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு குற்ற உணர்வுலாம் இருக்கிறதுனால தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்களை சந்திக்காமல் இருக்கிறீங்க. Aadukalam Cinema நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நண்பர்களே, நேற்றைய தான் நான் ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தேன் ஒரு ஊடகத்தில். நேற்று மாலை ஒரு செய்தி எனக்கு, அந்த செய்தியை பார்த்துட்டு அந்த செய்தியை வந்து பார்த்திங்கன்னா நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு விரும்புகிறேன். அந்த செய்தி என்னென்னா, ரொம்பவே ஒருத்தர் ஆதங்கப்பட்டார். என்னென்னா, சார் இது முழுக்க முழுக்க வந்து இந்த கரூர் சம்பவம் இருக்கு இல்லையா, அந்த நெரிசலில் வந்து அந்த 41 பேர் இறந்த அந்த சம்பவத்துக்கு பின்னாடி நீங்கள் வந்து விஜயை நீங்கள் வந்து நிறைய நீங்கள் ப்ளேம் பண்ணியிருந்தீங்க. இதில் வந்து விஜய் வந்து அப்பாவி அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாருங்க. எங்களுக்குள்ள சில வாக்குவாதங்கள்ன்றத விட நம்ம நண்பர்ன்றதுனால ரெண்டு பக்கமும் பரிமாறிக்கிட்டோம் பல செய்திகளை. அதில் ஒரு செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் சொல்கிற ஒரு செய்தி, விஜய் அவர்களுக்கு வந்து அவருடைய காதுக்கு பின்புறம் வந்து இல்லை முடிக்குள்ளே வந்து ஒரு மைக்ரோ மைக் வச்சுருந்தாங்க. ஸோ அது வந்து இந்த என்ன சொல்ற டாக் பேக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து கேட்டிங்கன்னா அவருக்கு வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா கேரவனுக்கு உள்ளே இருந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அவருக்கு வந்து மானிட்டரில் பார்த்து, அதாவது வந்து சிஸ்டம் மூலமாக அவருக்கு பார்த்து, அவர் பேசுகிறத பார்த்து ஏதேனும் தவறு இருந்தாலோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற ரியாக்ஷன்ஸ் எப்படின்றத வந்து அவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த அடிப்படையில் தான் அவர் வந்து பேசுகிறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சில நேரங்களில் வந்து அவர் வந்து தவறாக பேசுவார். அதுக்கப்புறம் அவர் வந்து உடனே அதை திருத்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சமிக்கை வந்து சிக்னல் வந்து கொடுக்கப்பட்டு அப்படி தான் அவர் பேசுகிறார். முழுக்க முழுக்க அவருடைய பேச்சே இது கிடையாது. அவருடைய பேச்சுன்றது அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாக எடுத்துகிட்டு பேசுகிற மாதிரி தெரியும். ஆனால் முழுக்க முழுக்க அவர் பேப்பரை பார்த்து படித்தால் அது வந்து பார்வையாளர்கள்கிட்ட வந்து விமர்சனத்துக்கு உள்ளாகுதுன்றதுனாலேயே பெரும் பகுதி என்னென்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து பேப்பர் இல்லாமல் பேச முயற்சி பண்ணார். அது வந்து நீங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த சினிமாவில் டயலாக் விட்டு போச்சுன்னா எடுத்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதில் தவறாக பேசுனாங்கன்னா மறுபடியும் ரீடேக் போகிறாங்க மாதிரி, அந்த மாதிரி தான் அவருடைய செயல்பாடுகள் சிலது இருந்து நீங்கள் வந்து சொன்னீங்கன்னு கேட்டிங்கன்னா அவர் தடுமாறுனதுக்கு காரணமே வந்து குடிபோதை காரணம் நீங்கள் வந்து குற்றம் சாட்டியிருந்தீங்க, ரொம்ப கடுமையான விமர்சனம் வச்சுக்கலாம், அது கிடையாது. அவர் வந்து என்னென்னா இயல்பாகவே வந்து உள்ள தடுமாற்றத்தை வந்து அங்கே வந்து சரி செய்கிறதுக்காக பின்னாடி இருந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுக்கறதுனால அவர் வந்து திரும்ப திரும்ப அதை வந்து திருத்திக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுவும் நீங்கள் குறிப்பாக இந்த கடைசியாக இந்த கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் முழுக்க இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அந்த மைக்ரோ மைக் வழியாக தான் அவருக்கு வந்து இந்த பேச்சு அமைஞ்சுது அப்படின்னு அவர் சொன்னார். அதுக்கு அவர் சொல்லக்கூடிய காரணம் கேட்டிங்கன்னா இந்த கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து என்ன இன்ஸ்ட்ரக்ஷனோ கூட்டம் அதிகமாக சேரும்போது அந்த மக்கள் எப்படி ஆர்ப்பரிக்கிறாங்களோ அதுக்கான வந்து பார்த்திங்கன்னா வந்து அவருடைய பேச்சு வந்து டைரக்ஷன் இருக்கணுன்றத சொன்னாங்க சார். இதுதான் வந்து உண்மை அப்படின்னாரு. அதுக்கப்புறம் நண்பர்களால் பல விஷயங்கள் நாங்கள் வந்து ஷேர் பண்ணோம். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா இது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா அது உதாரணம் அவரே கூட சொன்னார். அருவி படத்தில் வரக்கூடிய ஒரு டாக் ஷோ, பெரும்பாலான டாக் ஷோக்களில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இந்த டாக் பேக்குன்னு சொல்லிட்டு ஒரு டீம் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க மானிட்டரில் பார்த்து. அது நீங்கள் சரியாக தெரிஞ்சீங்கன்னா நீங்கள் அருவின்ற படத்தை வந்து இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக சக்தி திருமகன் படத்தை இயக்குனார் இல்லையா அருண் பிரபு, அவர் தான் வந்து அருவின்ற படத்தை இயக்கியிருப்பார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொல்வதெல்லாம் நிகழ்ச்சி, சொல்வதெல்லாம் உண்மைன்ற நிகழ்ச்சியை வந்து எப்படி வடிவமைக்கிறாங்க, எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுறாங்க, எப்படி கேள்விகளை போடுறாங்க, அதோடைய ரிசல்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு போகிறதுக்கு என்னென்னலாம் உத்திகளை கையாளுறாங்கன்றதெல்லாம் அருண் பிரபு ரொம்ப ரொம்ப துல்லியமாக ரொம்ப நுணுக்கமாக சொல்லியிருப்பாருங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் குறிப்பிட்ட ஒரு அந்த படத்தோட வந்து ஒரு 55வது நிமிஷத்தில் நான் கூட மீண்டும் ஒரு முறை பார்த்தேன். அங்கே எப்படி வந்து அந்த சொல்லதெல்லாம் உண்மை நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு நடிகை வந்து எப்படி பேசுகிறாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்க எப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் அந்த படம் முழுவதுமே உங்களுக்கு அதில் ரொம்ப நுணுக்கமாக விளக்கியிருப்பார் அருண் பிரபு. படமும் சிறந்த படம் அது. ஸோ அப்படி இருக்கும்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் வந்து விஜய் அவர்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுக்கப்பட்டது. அதனால் வந்து அவரை முழுமையாக நம்ம வந்து ப்ளேம் பண்ணுறதோட வேணா அப்படி சொல்லலாம், அவர் வந்து எடுப்பார் கைப்புள்ள மாதிரி செயல்பட்டுருக்கிறாரு, சொந்த புத்தியில் செயல்படலன்னு வேணால் சொல்லலாமே தவிர அவர் முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பின்னாடி இருந்து இயக்கினவங்க தான் காரணம், அவர் காரணம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அதில் சிலது உடன்பாடு இருக்குது, சிலது உடன்பாடு இல்லை சார். என்ன தான் இருந்தாலும் 50 வயசு ஆகிடுச்சு, அரசியலுக்கு வரணும் ஆசை இருக்கும்போது பார்த்தா தன்னைத்தானே தயார் பண்ணிக்கணுன்றது தான் என்னுடைய எண்ணம், கருத்து. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதை உறுதி பண்ணுற மாதிரி தான் இருக்குது. தாடி பாலாஜியோடைய விசிட் பார்த்தீங்கன்னா இவர் உண்மையிலேயே வந்து தாடி பாலாஜி வந்து விஜய் அவர்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் தான் அங்கே போனாரா அல்லது வந்து பார்த்திங்கன்னா வந்து அவரே சுயமாக போனாரான்றதே ஒரு கேள்வியாக தான் இருக்குது. அதை வந்து தாடி பாலாஜி தான் விளக்கணும். போனது தப்பில்லை. அவர் வந்து அந்த மக்கள்கிட்ட வந்து அவர் இரங்கல் தெரிவிக்கிறதையோ அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதோ எனக்கு பிரச்சனை இல்லை, யாருக்குமே எதுவும் கிடையாது. ஆனால் ஒரு கேள்வி இருக்குது, என்னென்னு கேட்டிங்கன்னா இது வந்து தவெக தரப்புலேருந்து வந்து அவருக்கு வந்து ஒரு சமிக்கை கொடுத்து அதுக்கப்புறம் போனாரா இல்லை அவரே போனாரா?
இப்படி வந்து ஒரு கேள்வி நமக்கு இருக்குது. அது தாடி பாலாஜி தான் விளக்கணும். நாம் தாடி பாலாஜி வந்து போய் இரங்கல் தெரிவிக்கிறதுலையோ இல்லை வந்து அவர் வந்து ஆறுதலை சொல்கிறதையோ நமக்கு வந்து அப்ஜெக்ஷன் இல்லை. தாராளமாக பண்ணலாம், யார் வேணால் போய் பண்ணலாம், நீங்களோ நானோ யார் வேணாலும் போய் பண்ணலாம். ஆனால் ஒருவேளை வந்து விஜய் சார்ந்த நபர்கள் அங்கே உள்ள மக்களுடைய எண்ண ஓட்டம் எப்படி இருக்குது, அஜிடேஷன் வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு எதிரான ஒரு அஜிடேஷன் இருக்கான்றதை வந்து ஒரு போல் வந்து உளவு பார்க்கறதுக்காக தாடி பாலாஜியை வந்து அனுப்புனாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குது. இது எல்லாருக்கும் வரக்கூடிய சந்தேகம்தான். நான் மீண்டும் சொல்கிறேன், இங்கே இரங்கல் தெரிவிக்கிறது ஆறுதல் தெரிவிக்கிறத பற்றி யாருக்கும் அந்த அப்செக்ஷன். ஆனால் இது சுயமாக போனாரா தாடி பாலாஜி, அல்லது வந்து வந்து ஒரு அறிவுறுத்தல் வந்து கிடைச்ச பிறகு போனாரா? அந்த அறிவுறுத்தல் வந்து யார்கிட்ட வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் யார்கிட்ட வந்து ஒரு வேளை விஜய்கிட்ட இருந்து வந்துதா அப்படின்னு இருக்குது. ஏன்னா இன்னொரு உறுதிமொழியை அங்கே கொடுக்குறாரு ஒரு தாடி பாலாஜி. என்ன சொல்கிறாருன்னா, விரைவில் வந்து விஜய் வந்து உங்களை வந்து சந்திப்பார், தலைவர் வந்து உங்களை சந்திப்பார் அப்படின்ற அஷூரன்ஸ்லாம் கொடுக்கும்போது நம்ம சந்தேகம் இன்னும் வலுவாகுது. என்னன்னு கேட்டால், அப்போ விஜயோட உளவாளியாக தான் அங்கே போயிருக்கிறாரு, அங்கே உள்ள மக்களுடைய எண்ண ஓட்டத்தை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக போயிருக்கிறாரான்றது இது வெளிப்படையாகவே அறிவிக்கலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் என்னை வந்து வந்து கட்சி தான் வந்து என்னை அனுப்பியிருக்கு அப்படின்னு சொல்லி, ஒருவேளை கட்சி அனுப்பியிருக்குன்னு சொன்னால் ஒரு வேளை வந்து தாடி பாலாஜிக்கு அகைன்ஸ்டாக ஒரு அஜிடேஷன் வருமோன்ற அந்த எண்ணத்தில் ஒரு வேளை அவர் தவிர்க்கிறான்ற அந்த கேள்வி இருக்குது. எல்லா நடவடிக்கையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெளிப்படையாக இருக்கணும். அது யார் நடவடிக்கை, விஜயோட நடவடிக்கையாக இருந்தாலும் சரி, தாடி பாலாஜியோட நடவடிக்கையாக இருந்தாலும் வெளிப்படையாக இருக்கணும். அங்கே வெளிப்படை இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறது வரவேற்கிறேன். ஆனால் இந்த கேள்வி திரும்ப திரும்ப வந்து நிற்கிது. கேட்டால் இது வந்து விஜய் தரப்பில் ஒரு வந்து அறிவுறுத்தல் கொடுத்த பிறகு போனாரா, எதுக்காக வந்து ஆழம் பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குதுங்க. எது எப்படி இருந்தாலும் சரி, இவர் சொல்கிற மாதிரி வந்து கேட்டால் விஜய் அவர் போய் தாராளமாக சந்திக்கிறதுல பற்றி நமக்கு இல்லை. ஆனால் அதே சமயத்தில் இந்த சம்பவத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பகிரங்கமாக வந்து ஒரு வருத்தம், மன்னிப்புன்ற வார்த்தை ஒன்றும் பெரிய தப்பு ஒன்றும் கிடையாது. தாராளமாக நானே தப்பு பண்ணேன்னா மன்னிப்பு கேட்பேன், நீங்கள் மன்னிப்பு கேட்கலாம். மன்னிப்பு கேட்கலாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆழ்ந்த ஒரு வருத்தம் இல்லைன்றது நமக்கு வந்து ஒரு தகவலாக இருக்குது. அவர் பேசின அந்த 3 நிமிஷம் வீடியோவில் வந்து ஒன்றும் அவர் சொல்லவே இல்லை. அவருடைய பக்குவமற்ற தன்மை தான் தெரிய வருது. அது நான் மட்டும் சொல்லவே இல்லை, எல்லாருமே சொல்கிறாங்க. விஜய் அவர்கள் வந்து ஒரு நீண்ட அறிக்கை மூலமாக இல்லாமல் கூட பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்திரிகையாளர் யாரையாவது ஒருத்தரை சந்தித்து அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில் நடந்தது என்ன, அவர் பின்ன அவர் செய்த தவறுகள் என்ன, அதை முதல்ல சொல்லணும். அதுக்கப்புறம் மற்ற குற்றச்சாட்டுலாம் நீங்கள் அரசியலுக்காக நீங்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு எல்லாமே அது வந்து காலங்காலமாக நடக்கிறது தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் இறந்தபோது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து மோரில் விஷம் கொடுத்து சாகடிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்க. யார் சொன்னது? ஜெயலலிதா. ஜெயலலிதா இறந்த உடனே இப்போ என்ன சொன்னாங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 74 நாள் 72 நாட்கள் வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல் வச்சுருந்தாங்க, மர்மமான டெத்துன்னு தான் சொன்னாங்க. இப்படி கடந்த காலத்தில் எல்லாருக்குமே இந்த மாதிரியான வந்து செய்திகள் வர்றதெல்லாம் உண்மைதான். நீங்கள் அரசியலுக்காக நீங்கள் பல காரணங்கள் சொல்லலாம். அந்த கொல்லப்பட்டவங்க எதனால் கொல்லப்பட்டாங்க, ஏன் கொல்லப்பட்டாங்க, இதெல்லாம் நீங்கள் சொல்லலாம்.
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு குற்ற உணர்வுலாம் இருக்கிறதுனால தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்களை சந்திக்காமல் இருக்கிறீங்க. விஜய் மக்களை சந்திக்கணும், மக்களை சந்தித்து அங்கே மக்கள்கிட்ட ஆறுதலை சொல்லிட்டோம். நீங்கள் கொடுக்குற அந்த நிதி உதவி, நான் இப்போவும் மீண்டும் சொல்கிறேன், அந்த நிதி உதவி பத்தாது. நீங்கள் 1 கோடி அறிவிக்கணும். உங்களுடைய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தகுதி இருக்குல்ல. இப்போ உங்களுக்கு ஃபினான்ஷியல் வந்து அந்த அந்த சவுண்டை வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக 1 கோடி ரூபாய் தர்றான். அந்த மக்களுக்கு 20 லட்சம்ன்றது பிச்சை காசு தான் நீங்கள் போடுறது. நீங்கள் எப்படி பிச்சைக்காரங்களுக்கு போடுவீங்க பாருங்க. ஒரு நடிகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்லஸ் வாங்கி கொடுப்பீங்க பாருங்க, அந்த மாதிரி தான் ஒரு நடிகையோட வந்து பர்த்டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 லட்சத்துக்கு வந்து ஒரு நெக்லஸ் வாங்கி தர முடியும் போது இந்த மக்களை 20 லட்சம்ன்றது சொற்ப பணம் தான். ஆளுக்கு தலா 1 கோடி கொடுக்கலாம். நீங்கள் 40 கோடி இழக்கிறதுனால ஒன்றும் நடந்துட போகிறதில்ல. நீங்கள் மக்களை சந்திங்க. ஆனால் அதே சமயத்தில் ஒரு விஷயம் வந்து இப்போ ஒரு புலனாகுது. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயம் புலனாகுது. இந்த மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து மடை திறந்து, அதுக்கு என்ன சொன்னால் வந்து அல்லல்ல குறையாத அளவுக்கு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாசத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஆசையோடு விருப்பத்தோடு உங்களை வந்து பார்க்க வந்தாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வழியை கொடுத்துருக்கீங்க. இதை கடந்து இன்னொரு பெரிய வழி வந்து நீங்கள் அடுத்தது நீங்கள் கொடுக்க போகிறீங்க இந்த மக்களுக்கு, உங்களை நம்பி வந்த மக்களுக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய அரசியல் அணுகுமுறை. அந்த அரசியல் அணுகுமுறை எப்படி இருக்குன்னு கேட்டால் பாஜகவை நோக்கி இருக்குன்றது இன்றைக்கி பரவலாக பேசப்படுறதுனால மிகப்பெரிய அதிருப்தியை வந்து நீங்கள் வந்து இப்போதைக்கு எடுத்திருக்கீங்க. இப்போ மிகப்பெரிய வந்து ஒரு கெட்ட பேரை எடுத்துட்டீங்க. இந்த ஒரு உங்களுடைய பொலிட்டிக்கல் கெரியர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப்லேயே வந்து ஒரு பிளாக் மார்க் தான் இந்த சம்பவம், கரூர் சம்பவம். அடுத்த கட்டமாக நீங்கள் மிகப்பெரிய ஒரு கேட்டிங்கன்னா அடுத்த பிளாக் மார்க் உங்களுக்கு எதுன்னு கேட்டிங்கன்னா, உங்களை நம்பி இருக்கக்கூடிய மைனாரிட்டி பீப்புள் மற்றும் ஒடுக்கப்பட்ட ஏழை எளிய மக்கள், பட்டியலின மக்கள், இவங்களுக்கு எல்லாம் நீங்கள் என்ன அடையாளமாக தரப்போகிறீங்கன்னா இவங்களெல்லாம் நீங்கள் சங்கியாக மாற்ற போகிறீங்கன்ற டாக் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இதை யார் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்கன்றது தெரியல, சொல்லணும். இது போன்ற நபர்கள், இந்த தாடி பாலாஜி போன்ற நபர்கள், அல்லது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் வந்து அடுத்த நிலையிலேருந்து உங்களுக்கு ஆலோசனை சொல்கிறாங்க பாருங்கள், இந்த டாக் பேக் மூலமாக, அவங்களாவது உங்களுக்கு சொல்லுவாங்களான்னு தெரியல. இன்றைக்கி மக்கள்கிட்ட வந்து மிகப்பெரிய அதிருப்தி இருக்குன்னா முதல் அதிருப்தி கரூர் சம்பவம். இரண்டாவது அதிருப்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு சங்கியாக இருக்கிறீங்க, சங்கியாக மாறிட்டீங்க, அல்லது சங்கியாக தான் ஏற்கனவே நீங்கள் இருந்திருக்கிறீங்கன்ற தகவல் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி, இரண்டாவது அதிர்ச்சியாக வந்து மக்கள்கிட்ட இருக்குதுன்ற தகவலை மட்டும் நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.